இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு எப்போ மழை பெய்யுது, எப்போ வெயில் அடிக்குதுன்னு சொல்ல முடியலங்க. இந்த மாதிரி கிளைமேட் மாறி மாறி வர்றதுனால நம்ம அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சளி, காய்ச்சல் எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. உடனே இந்த சளி காய்ச்சல் நம்ம அம்மா செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த ரசம் தான். இந்த ரசத்தை வீடே மணக்கிற அளவுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to P S J Vlogs. ஒரு பவுலில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸுக்கு புளி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். நம்ம ஊறத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையான இந்த மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பத்து போல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலை இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச இந்த புளியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் அடியில் மண்ணுலாம் இருக்கும். இப்போ இதனால கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஒரு தக்காளி, நான் பழுத்த தக்காளி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நல்லா இந்த கையிலே கரைச்சி வைக்கிறதுனால இந்த ரசத்தோட டேஸ்ட் அவ்வளோ சுவையாக இருக்கும். இது நல்லா தக்காளி நல்லா கரைச்சி வச்சுருங்க. தக்காளியை கரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் இலையும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ரசத்தை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரசப்பொடி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ரசப்பொடி இது கூட ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போட்டு வதக்கக்கூடாது. இது லைட்டாக போட்டு வதக்கும் போது வீடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக மணக்கும். அதுதான் இந்த ரசத்தோட ஸ்பெஷலே. லைட்டாக வதக்கி விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சு புளி தண்ணி இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். நமக்கு வந்து தண்ணியாக வச்சிருந்தா ரசம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து இது நுரக்கட்டி எடுக்கிற ரசன்றதுனால எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த ரசத்தை நான் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருப்பேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நமக்கு அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கி அந்த ரசம் ரெடி ஆகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து நான் மேலே கொஞ்சம் நுர கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நுர கட்டி இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நுர கட்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா சைடில் நுர கட்டி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் லைட்டாக பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அந்த வாசனை வெளியே போகாதபடிக்கு அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தட்டு திறக்கும்போது ஒரு சூப்பரான ஒரு மணமாக இருக்கும் அந்த ரசம். இது கூட பார்த்திங்கன்னா நம்மளை இருமல், சளி, காய்ச்சல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரசத்தை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா இதுவுமே வந்து சரியாயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதத்தோடு நீங்கள் போட்டு பசஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.